வணக்கம். புரட்சி தானாக உண்டாவதில்லை, நாம் அதை உருவாக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாமும் என்ற உயரிய சிந்தனைகளை இம்மண்ணிற்கு உரமாக விட்டு சென்றிருக்கிறார்கள் நம் வரலாற்று சிந்தனையாளர்கள். வாழ்வில் எவ்வித சமரசமும் இல்லாமல் தம் மண்ணிற்கு விலை மதிப்பற்ற தன்னுயிரை காணிக்கையாக்கியிருக்கிறார்கள் நம் விவசாய தீரர்கள். வரலாற்றின் பக்கங்களை சற்று புரட்டுவோமானால் 1970 முதல் 1980 வரை 10 ஆண்டுகளில் இலவச மின்சாரம் வேண்டியும் மின்கட்டண உயர்வை எதிர்த்தும் பல்வேறு போராட்டங்களை விவசாயிகள் முன்னெடுத்தனர். அதில் காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 40க்கும் மேற்பட்ட பல விவசாயிகள் தங்கள் இன்னுயிரை இழந்து இருக்கிறார்கள். அவர்களை போற்றும் விதமாக திருப்பூரில் தலைமையிடமாக கொண்ட அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் தொடர்ந்து அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தி வருகிறது. அந்த வகையில் 1972ஆம் ஆண்டு பல்லடத்தில் நடைபெற்ற போராட்ட களத்தில் தன்னுயிரை ஈந்த 20 வயது நிரம்பிய மாணவன் என். முத்துக்குமாரசாமி மற்றும் மில் தொழிலாளியான 27 வயது நிரம்பிய ஆர். சுப்பையன் ஆகியோரின் நினைவாக பல்லடத்திலிருந்து கரடிவாவி வழியே செல்லும் கே. ஐயம்பாளையத்தில் அவர்களின் நினைவாக எழுப்பப்பட்டுள்ள நினைவு ஸ்தூபியில் 53ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை செலுத்துகிறோம்.
சாப்பிட்டு வந்தா அப்புறம் வேணும்னா வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு போயிட்டாங்க எல்லாம். போட்டோ இருக்குல்ல அம்மாவுக்கு.
ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை திங்கள் 5ஆம் நாளை உழவர் தியாகிகள் தினமாக அனுசரித்து வருகிறோம். இம்மண்ணில் அனைவருக்கும் எல்லாமும் சென்றடைய வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனைதான் இன்று நாம் அனுபவிக்கும் விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம். அவர்கள் பெற்றுத்தந்த உரிமைகளையும் கட்டிக்காத்த தமிழனின் பெருமைகளையும் கம்பீரமாய் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த நினைவிடம். இந்த பூமி மனிதனுக்கு சொந்தமானதல்ல, மனிதனாகிய நாம் தான் பூமிக்கு சொந்தமானவர்கள் என்ற நம்மாழ்வாரின் சீரிய தொலைநோக்கு சிந்தனையை மனதில் விதைப்போம். எழுந்தால் மரமாவோம், வீழ்ந்தால் உரமாவோம்.
முதலில் பசித்தவனுக்கு உணவிடு, பின் பாதுகாப்பு கொடு என்ற வீரிய சிந்தனையோடு அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்க நிறுவன தலைவர் விவசாயமணி என்கிற ஜி. சுப்பிரமணியம் அவர்களின் வழிகாட்டுதலோடு நீளும் இந்த வாழ்க்கை பயணத்தில் மீளும் நற்பாதையில் என்ற நம்பிக்கையோடு நடைபோடுகிறோம். போராட்டமே எங்கள் வாழ்வின் உற்சாகம், பிறக்குமெனி என்னாலும் பொற்காலம். தலைமை செய்தி பிரிவின் வாயிலாக AR Gurunathan. நன்றி, வணக்கம்.